பங்கம்மா சோழ மாலை மேல சோக்கா ரைட்டா அதுக்கு போற வழி மேல. இல்லாத வாழ இள வாழ இளப்பா தோப்புக்கு போற வழி மேல. இல்லாத வாழ இள வாழ இளப்பா தோப்புக்கு போற வழி மேல. காணாத வாழ கரு வாழ கருவா தோப்புக்கு போற வழி மேல. காணாத வாழ கரு வாழ கருவா தோப்புக்கு போற வழி மேல. பூக்காத வாழ போதும் வாழ புளியா தோப்புக்கு போற வழி மேல. பூக்காத வாழ போதும் வாழ புளியா தோப்புக்கு போற வழி மேல. நாகூர நல்ல தண்ணி நற்கடலா உப்பு தண்ணி நற்கடலா உப்பு தண்ணி உள்ள இருந்து நான் தங்கமே உலாவுதடி கோலா. உப்பு தண்ணி உள்ள இருந்து நான் தங்கமே உலாவுதடி கோலா மீனே நான் தங்கமே. மூணு லட்சம் அதுல ஒரு பச்சை கல்லு நான் தங்கமே ஆலவாய. அதுல ஒரு பச்சை கல்லு நான் தங்கமே ஆலவாய தூளடி நான் தங்கமே. ரோட்டாத வீட்டுக்காரி ரோஜா பூ சேலக்காரி ரோஜா பூ ரோஜா பூ காலோர கொண்ட காரி நான் தங்கமே. அவ காது வாங்க எட்டி காலோர கொண்ட காரி நான் தங்கமே. அவ காது வாங்க எட்டி காரி நான் தங்கமே. போடா பாக்குற பட பாக்குறா பாக்கு வாக்குற கேக்குறா. அவ பாக்குற பட பாக்குறா பாக்கு வாக்குற கேக்குறா. அவ பாக்குற பட பாக்குறா பாக்கு வாக்குற கேக்குறா. பாக்குற பட பாக்குறா பாக்கு வாக்குற கேக்குறா.
சுத்தம் சுத்தம் முத்தம் பாக்குறா, சுண்ணாம்பு வத்தல கேட்கிறா. அவ சுத்தம் முத்தம் பாக்குறா, சுண்ணாம்பு வத்தல கேட்கிறா. அவ சுத்தம் முத்தம் பாக்குறா, சுண்ணாம்பு வத்தல கேட்கிறா. சுத்தம் முத்தம் பாக்குறா, சுண்ணாம்பு வத்தல கேட்கிறா. போட மொட்டியா மொட்டியா குடிக்கிட்டா முருங்கை மரத்துல ஏறிக்கிட்டா. மொட்டியா மொட்டியா குடிக்கிட்டா முருங்கை மரத்துல ஏறிக்கிட்டா. மொட்டிய மொட்டியம் குடிக்கிட்டா முருங்கை மரத்துல ஏறிக்கிட்டா. மொட்டிய மொட்டியம் குடிக்கிட்டா முருங்கை மரத்துல ஏறிக்கிட்டா. கோழி கோழி குடிக்கிட்டா குறை மேல போய் ஏறிக்கிட்டா. கோழி குடிக்கிட்டா குறை மேல போய் ஏறிக்கிட்டா. கோழியும் கோழியும் குடிக்கிட்டா குறை மேல போய் ஏறிக்கிட்டா. கோழி கோழி குடிக்கிட்டா குறை மேல போய் ஏறிக்கிட்டா. தாத்தாடி தாத்தாடி உங்க போன காத்தாடி, உங்க போன காத்தாடி தாத்தாடி, மொழி கூட தாத்தாடி, என்ன ஒரு கூத்தாடி, என்ன ஒரு கூத்தாடி, வேக கோல கிண்ணத்தர ஒரு கூத்தாடி. போன தல சபையில பப்பன வந்தானே ஆத்தா தானா தானே. எந்த சபையில வந்த பெரியோனே உங்க பாதம் போட்டி. நான் எத்தனை குத்தங்கள் செய்த போதிலும், எத்தனை குத்தங்கள் செய்த போதிலும் தங்களை போல ஆதரிப்பா. சைல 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 சைலேன். பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, பேர் அன்பு கொண்ட தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, பேசாத சைலே சைலே சைலேன். சங்கரே சங்கரே
உள்ளரையா உள்ளரையா உள்ளரையா.
பாப்பா வரவேண்டி வணக்கம்.
வணக்கம்.
சபையை பாத்தியா?
பார்த்தேன்.
நேற்று பாத்தீங்களா?
ஆ,
நேற்று தான் எனக்கு தான் 9 மணிக்கு மேலே ஏந்து வர முடியல.
என் குளுக்கோஸ் ஏறிச்சாம.
குளுக்கோஸ் ஏறிச்சு, உடம்பு சரிப்பில்லை, உடல்நல சரிப்பில்லை.
ஆ ஆ
ஆனா நம்ம 2 நாளாக மழையில போய் போய் வந்தோமா.
ஆ, ஆமா.
நேரம் கண்ட நேரத்தில் எங்கே வந்தனோ எங்கே பயந்தனோ.
ஏடா நீதான் அன்னைக்கு கார் எடுத்துட்டு வந்த?
கார் தான் எடுத்து வந்த. ஒரு பாம்பு ஒன்று நடுவில் என் பையன் நடுவில் வச்சு ஓட்டி போனான். சரி நான் பார்த்து சொல்லின்னு பயந்துட்டேன்.
ஆ, பயந்துட்டியா?
என் பையன் பார்க்கல. ஆனால் அந்த பயமாகப்பட்டது என்னன்னு தெரியல.
ஆஹா,
நேற்று எங்க ஆகி தாண்டா வீணா போச்சு. அம்மா கிட்ட நேற்று நல்லா வந்து வேண்டி பண்ணாங்க.
தூங்கி இருக்க மாட்டியா ராத்திரியா?
ஏன் தூக்கமே இல்லை.
ஆ, அதை விடு.
சரி அதை விட சபையை பார்த்தியா?
பார்த்தேன், ரசித்தேன்.
4 பேர் அமர்ந்தாலும் சபைதான், 4 லட்சம் பேர் அமர்ந்தாலும் சபைதான், 4000 பேர் அமர்ந்தாலும் சபைதான்.
சபை சபைதான். ஆமா ஆமா, சத்தம் வராது.
சபையில சத்தம் வருதா? சத்தம் வராது.
ஆமா, Silent silent silent.
சைலன்ஸ் போடு, சபையை அடக்கு. Silent,
இரைச்சல் போடாதீர், கூச்சல் போடாதீர்.
கூச்சல் போடாது.
ஆமா, கடலூர் மாவட்டம்,
கடலூர்ல மாவாட்டம், குறிஞ்சிப்பாடில தோசை ஊத்தும், கண்டூட்ல சட்னி தாளிக்கும், மண்டை பேண்டுக்குவாங்க. என்னடா கடலூர்ல மாவாட்டம்ன்றா?
கடலூர் மாவட்டம், குறிஞ்சிவாடி வட்டம், அதாவது கீரபாளையம்.
கடலூர் மாவட்டம் வட்டம். ஆஹா ஆ ஆ ஆ ஏரிக்கரையில் குழந்தைக்காரர் இருக்கண்டா, வெள்ளைக்காரடா, தேவடியா வெள்ளைக்காரர் வள்ளலார் நகர்ல இருக்கான்.
ஆமா, கீரபாளையம். அதை விட்டு இப்ப ஏரிக்கரையில ஓரமா வெள்ளக்கரையில குடியிருக்கும்.
ம்
வெள்ளக்கரையிலே குடியிருக்கும் அகட விகட கலைஞர் நகைச்சுவை தென்றல்.
ஆஹா ஆ ஆஹா, சாமி அடிச்சுன்னு வராங்களா?
ஏன் ஓடுறாமா? நகைச்சுவை தென்றல்.
ஆஹா ஆ ஆஹா
ஆமா, யூடியூப் புகழ் நம்ம நகைச்சுவை நாயகன் கீரபாலத்து பால சுப்பிரமணியன், பால சுப்பிரமணியன் வந்திருக்கிறார்.
ஆ ஆமா, நான் பாலை ஜப்பு உங்க அம்மாட்ட நீ பாலை கடிச்சு கடிச்சு இழுப்பியா? பால சுப்பிரமணியன்டா பாலு.
பால சுப்பிரமணியன் வந்திருக்கிறார்.
ஆஹா, ஏன்னு கேட்டா நீங்களும்
அப்படியே சப்புன்னு விட்டுருங்க. வாய திறப்பார், சப்புன்னு விட்டுருங்க.
ஏன்னு கேட்டா நீங்களும் பேசி நாங்களும் பேசினா நாங்க என்ன பாடுறோம், நாங்க என்ன சொல்றோம், நாங்க என்ன பேசுறோம் அப்படி என்பது உங்க காதுல விழாது.
ஆமா, சொல்றோம், பேசுறோம், விழாது.
இது நடத்த வேண்டிய நாடகம் 3 இரவு.
நாடகம் 3 இரவு.
முதல் இரவு மழையும் காரணமா நின்று போச்சு.
ஆமா
ஏன்னா மாறி இல்லைன்னா எந்த காரியம் இல்லை.
ஆமா,
மாறி என்றால் மழை பொழிவாள்.
மழை பொழிவாள்.
ஏன் தெரியுமா திருவிழா வைக்கிறது? மாறி இருப்பது உண்மை அப்படின்னு மக்கள் மனதை குளிர வைப்பது.
உண்மை. ஆமா
முதல் நாள் 3 நாள் கூத்துல முதல் நாள் நின்று விட்டது.
ஆமா, அம்மாவுக்கு மன குளிர்ச்சி ஆயிட்டுது.
ஏன்னா அது மழையும் காரணமாக. அம்மா இருப்பது உண்மைடா.
ஆமா
எல்லா மனதையும் குளிர்ச்சி வச்சாங்க, குளிர வச்சாங்க.
ஆமா.
அதனால இந்த மூன்றாவது இரவாக இந்த இடத்துல வந்துட்டால் வகுத்தை தொகுத்து நிறுத்தி பேச வேண்டாம்.
மூன்றாவது இரவு வந்துட்டால் வகுத்து தொகுத்து நிறுத்தி பேச வேண்டும்.
நாவாடக்கம் தேவை
வாய் பதனம், கை பதனம், தலை பதனம், கோசான பதனம், இந்த 4 பதனம் தேவை.
பதனம். ஆனா முக்கியம் என்ன தெரியுமா? வாய் பதனம் இருக்கணும்.
வாய் பதனம்.
இந்த நாவை அடக்கணும்.
ஆமா, நாவடக்கம்.
எதை அடக்கணும்? நாவை அடக்க வேண்டும். பெரியவங்களை பார்த்து கூத்தாட கத்துக்கணும்.
ஏன்னா இந்த வாய் நாக்கு இருக்கு பாரு, எடுக்கு முடுக்கலன்னா பல்ல உள்ள போயிடும்,
ஆமா ஆமா, இது பேச்சு விட்டு உள்ள போடும். அதனால வாங்கி கடிக்கிறது பள்ளி தான், பள்ளி போடும்.
பல்லுதான் அடிப்பா ஒண்ணு.
ஆனா இந்த சபையில வந்துட்டா சபையை பார்த்து கூத்தாட கத்துக்கணும்.
வந்துட்டால் கூத்தாட கத்துக்கணும்.
அதனால பெரியவங்களை இந்த சபையில சொல்லு பள்ளிகளும் பல்லு பழிச்சிடும்.
சமையலே. ஆமா
நாடகம் தக்கவா, நாடகம் என்ன நாடகமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும் கட்டிக்கிறேங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா பெரிய பெரிய ஆசான்களை பார்த்த இடம், பெரிய பெரிய கட்டிக்காரெல்லாம் வந்து ஆடின இடம்.
இடம், ஆடின இடம்.
ஏன்னா இப்ப இந்த தேவனாம்பரத்தில் ராஜகோபால வாத்தியாருக்கும், டி.கே. காசிநாத வாத்தியாருக்கும், சடையாடி குப்பம் காசிநாத வாத்தியாருக்கும், அப்பெல்லாம் வேங்கடா இந்த நம்ம வேகக்குள்ள சின்னதுரை வாத்தியார்லாம் அங்கே இருக்காங்க.
வாதியா இருக்கும்.
அப்பெல்லாம் நடுமோட்டு குப்பம் நம்ம பழனி வாத்தியார் இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. அப்பெல்லாம் பிள்ளேரி பாவாடை வாத்தியார் கட்டிக்காரன்.
ஆஹா,
அடுத்தவங்க சிரிக்க வைப்பாரா, அவர் சிரிக்க மாட்டாராம்.
அவர் சிரிக்க மாட்டார்,
தப்பான அந்த பாரத கூத்துல தப்பான வார்த்தை வராதான்.
வராது.
நாடகத்தை கதையை வாத்தியார் விட்டாங்கன்னா வசனத்தை தொட்டு கொடுப்பாராம்.
ஆஹா, ஆமா.
அவங்க பாட்டி அவங்க வந்துருமா. அப்படி அவங்கெல்லாம் பார்த்த இடம் இந்த இடத்துல வந்துட்டால் தேவலோகத்தில் தேவசபை, தில்லையிலே திருநடிக சபை, கடலூர் சத்திய ஞான சபை, அது சத்திய சன்மார்க்க சபை.
இடம் வந்துட்டால் தேவலோகத்திலே தேவ சபை, தில்லையிலே திருநடின சபை, வடலூரிலே சத்திய ஞான சபை. ஆமா
அது சோதி வடிவத்திலே பார்க்கிற மாதம் ஒரு முறை, வருடம் ஒரு முறை.
ஆமா ஆமா.
அது வந்து சத்திய சன்மார்க்க சபை. அதுக்கு ஒப்பன சபை விலங்குப்பட்டு நன்னாகத்திர மந்திரம சபை.
நாடக சபை,
இது இல்லை, இது நாடக சபை. லட்சுமி ராஜ்யமூர்த்தி நாடக சபை.
நாடக சபை.
ஆமா, நாடக சபை முன்பாக கெட்டிக்கிற வந்தோம்.
எதுக்கு வந்தீங்களா?
கூத்தாடி மயிரை புடுங்க நான் தான்.
மயிறு நாங்களாம் வச்சிருக்கலாம்.
இப்ப மயிறு யாரு வச்சிருக்காங்க?
மணிவாசகம் ஒரு ஆளு, நம்ம வாத்தியார் 2 பேர் தான் முடி வச்சிருக்குது.
ஆமா வாத்தியாரு. நானும் கொஞ்சம் மயிறு தானே வச்சிருக்கேன் பாருடா. ஆனா அவங்க கொண்டை கட்டிருக்காங்க. ஆனா முந்தி முதல்ல கெட்டிக்கிற வந்தோம்.
வந்தோம்.
துக்கமடி உன் பாப்பா கிட்ட வாங்கி கொடுறா. வந்தோம் என்றால் அது ஒருமை, வந்தேன் என்றால் தனிமை.
உரிமை தனிமை.
அப்படியேப்பட்ட கெட்டிக்கிற வந்தோம். வந்த வழி வந்தோம்.
சொந்தம்.
விநாயகர் வேண்டி மீண்டும் நடக்குவார்.
அப்படியே
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, முகத்தோனே எங்கள் நாத முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாமிதிக குருவே சரணோ, குறைகள் அகல நிதியே சரணோ. உமாபதியே உலகம் என்றால் ஒரு நொடியில் சுத்தி வலமோ வந்தார். ஜனநாயகனா மகனி வென்றாய், வடிவேலவனின் அருமை புதல்வன நின்றார். வினை தீர்ப்பவனே. ஒரு வீட்டுல ரெண்டு பிள்ளை பிறக்கும்.
பிறக்கம் போல இளையவில்லை காலை.
மூத்த பிள்ளை மோழ, இளைய பிள்ளை கால அப்படின்னு கைலாயத்தில் ஒரே மாதிரியான கைலாய பரமனைக்கும் உமா பார்வதிக்கும் பிறந்த பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகள்.
ஆஹா. ஆ. பார்வதிக்கும் இரண்டு.
விநாயகர் மூத்த பிள்ளை இருக்கிற விநாயகர் பெருமான், அவர் யானை முகம், பானை வயிறு, சப்பானி காலு, புறமோன்ற கால்.
ஆ. ஆமா. யானை முகம், பானை வயிறு, ஜப்பானி காலு, புறமோன்ற காது.
ஆமா, அவர் ஓட மாட்டார், ஓட மாட்டார்.
ஆஹா. ஆஹா.
அவர் தேவை வெற்றி பாக்கு, வாழைப்பழம், அவளுக்கெல்லாம் தேங்காய், கொழுக்கட்டை, வடை பாயாசம், ஆயா கொள்ளடா, அவள் பொறி கடலை, வடை பாயாசம், பன்னி கரும்பு, பத்தி கழுப்புறோம்.
ஆ, ஆயா கொடலா. ஆ. ஆ. வடை பாயசம். ஆஹா.
இது வைத்து படைத்தால் ஆலமரமும் அரச மரமும் வேம்பு மரமும் மூணு கண்ணனும் உட்காந்து பார்.
படைத்தால் உட்காருவார்.
நல்லதை பொறுத்து பார், கெட்டதை பொறுத்து பார்.
ஆ, கண்டதை பொறுத்துப்பார். ஆமாம்.
பொறுத்தால் கூட தெய்வம் முதல் கடவுள் விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான். ஆமா.
நாட்டிலே மறைந்த கடவுள், இது விதிவிலக்கில்லா தெய்வம்.
விதிவிலக்கு இல்லாத தெய்வம்.
விநாயகர் பெருமானுடைய பாதம் நம்மளுக்கும் சுக்குக்கு, அதாவது அம்மா இருக்காங்களா, முதல் தெய்வம் தாய், இரண்டாவது தந்தை, மூன்றாவது குரு, நாலாவது தான் தெய்வம்.
ஆஹா. ஆ. தாய், தந்தை, குரு, தெய்வம்.
அதாவது தாய் இருக்காங்களா, அம்மா இருக்காங்க பாரு.
ஆமா. ஆ.
இந்த பாரத கதைக்கு, இந்த பாரத கூத்துக்கு கதாநாயகி யாருன்னா அம்பாள் திரௌபத.
ஆ. பாரத கூத்துக்கு இவங்க தான்.
கதாநாயகி யாருன்னா எம்பெருமான் நாராயணன் பகவான்.
எம்பெருமான் நாராயணன் பகவான் இவங்க தான்.
அம்பாள் இருக்காங்களா, இந்த திரௌபதிய சக்கரவர்த்திக்கு பெண்ணா பிறந்த நாள் ஸ்ரீ திரௌபதி என்னும் பஞ்ச பாண்டவருக்கு பாரியா வழங்க முடியான பாஞ்சாலி என்னும் தீயிலே வந்ததினால் அதாவது ஏகஜனி என்றும் அப்படியேப்பட்ட அம்பாள் திரௌபதி அம்மனுடைய பாதாரம் நம்மளுக்கும், மற்றும் முருகப்பெருமானுடைய பாதாரம் நம்மளுக்கும், மற்றும் விலங்குப்பட்டு நன்னாகத்திற்குமான கிராமவாசிகள் நாட்டாமை பிரதம தலைவர், இது முன்ன நடத்தின உபயத்தாரர்கள் என்னும் உபயத்தாருடைய என்று உபயத்தாருடைய பாதாரம் நம்மளுக்கும், சுற்றுப்புறத்திலிருந்து நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து கிராம பாதரம் நம்மளுக்கும்.
ஆ. என்ன ஆஹா. பாஞ்சாலி என்னும். ஆ. யாகஜானி என்னும். ஆ. ஆ. பாய்ந்திருக்காம். ஆ. தலைவர், உபயதாரர். ஆ. பாய்ந்திருக்காம். வாழ்த்திருக்கோம்.
மற்றும் இதோ வேகாக்குள்ள பிள்ளை போல சேர்ந்த கொளஞ்சி குமரன் நாடக சபா தலைமை ஆசிரியர் வழங்க முடியான கே சின்னத்தூர் நாடக ஆசிரியர் அவருடைய பாதரம் நம்மளுக்கும்.
ஆ சேர்ந்த குரஞ்சி குமரன் நாடக சபா ஆஹா ஆமா. ஆ ஆ ஆசிரியர் வாழ்த்திருக்கோம்.
அவர் அண்ணம்பிள்ளையா இருக்க முடியான கே ராஜகுரு நாடக ஆசிரியர் அவருடைய பாதரம் நம்மளுக்கும். மற்றும் இதோ வடலூர் அடுத்த ஸ்ரீராமத்தை சேர்ந்த பழனிவேல் நாடக ஆசிரியர் அவருடைய பாதரம் நம்மளுக்கும்.
ஆ அடுத்த ஆ ஆசிரியர் வாழ்த்திருக்கோம்.
அருகாமையில் உள்ள குமலாங்குளத்தை சேர்ந்த கன்னியாச நாடக ஆசிரியர் அவருடைய பாதரம் நம்மளுக்கும்.
ஆஹா ஆ வாழ்த்திருக்கோம்.
மற்றும் குருமுத்து சேர்ந்த ராஜாங்க நாடக ஆசிரியர் அவருடைய பாதரம் நம்மளுக்கும்.
ஆ ஆ வாழ்த்திருக்கோம்.
இந்த பாரத சொற்பொழியா இருக்க முடியான இதெல்லாம் எடுத்துக்காட்டியா இருக்க முடியான அருகாமையில் உள்ள சூரியம்பேட்டையை சேர்ந்த என் பெரிய தந்தையா இருக்க முடியான ராமரத்தினம் நாடக ஆசிரியர் அவருடைய பாதரம் நம்மளுக்கும்.
ஆ ஆ சூரியம்பேட்டை ஆ வாழ்த்திருக்கோம்.
மற்றும் என் குருவா இருக்க முடியான கீரப்பாளத்தில் இருந்து மறந்த மாமேதை கீரப்பாளம் சேர்ந்த கொடுங்குவேல் நாடக ஆசிரியர் தாத்தா அவருடைய பாதரம் நம்மளுக்கும்.
ஆ மாமேதை சேர்ந்த வாழ்த்திருக்கோம்.
இதோ நெய்வேலி அடுத்த என் குரங்கு சேர்ந்த கோவி சடுகோப நாடகாசான் என் சித்தப்பா அவருடைய பாதரம் நம்மளுக்கும்.
கோவி சடகோபன் ஆஹா
மற்றும் யாவத்து பேருக்கும் உமக்கு அடியன் வணக்கம்.
வணக்கம்.
இன்று இரவு இந்த பொன்னான மேடை நடத்தப்பட்ட நாடகத்தை எங்கள் நாடகாசான் வருவார், நாடகத்தை தெரிவிப்பார்.
வருவார்.
அமைதியா இருக்கிறதுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குரு பர என்னவோ முக்கற்பர மக்கள் சுருதியல் முன்முத்தது கப்பி திருவருள் முப்பத்து மூவர்க்கத்த மாறருள் மடிப்பேனவன் கொட்டும் தலை தந்தை கலை தொடு ஒற்றைக்கிரி மத்தை பொழுதொரு வட்டப்பகல் வட்டத்திங்கிரியில் இரவாகும். நித்திய ஒத்த பரிபுர நித்ரபதம் வைத்து பயிரவி திக்கொக்கி நடிக்க கழுகொடு கழுகாடவும் திக்குப்பரி எட்ட பயிரவர் தொகு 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 சித்தப்பவருக்கு எடு என என்னவோ.
வாங்க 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 நாடகாசிரியர் வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் பல வணக்கம். நீடாதி உலகத்துள் மறை நான்கோடு ஐந்தொன்றில் நிற்கவே வாடாது தமிழ் வாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏழாக மகமேரு வெண்கூர் எழுத்தானிதம் எழுதும் பிரானை பணிந்தன்பு போர் கமரோ.
நினைக்கவே சொன்னால் எழுத்தான் கோவிந்தா கோவிந்தா.
உலகிலே இதிகாசங்கள் இரண்டு.
இரண்டு.
ஒன்று ராமாயண காவியம், மற்றொன்று மகாபாரத காவியம்.
மகாபாரத காவியம்.
ராமாயணம் 7 காண்டங்களாக பிரிக்கப்பட்டது.
ஓ, 7 காண்டங்களால்.
மகாபாரதம் 18 பருவங்களாக பிரிக்கப்பட்டது.
ஆமா, 18 பருவங்களால் பிரிக்கப்பட்டது.
இது வடமொழியிலே எழுதப்பட்ட இரு காவியங்களும் நம் தென் தேசங்களிலே பெருமையும் புகழும் பெற்றிருக்கிறது.
ஆஹா. ஆமா.
இதை தமிழிலிருந்து படித்தறிய வேண்டும் என்று வில்லிபுத்தூர் ஆழ்வார் முன்னுமாமறை முனிவரும் தேவரும் பிறரும் பன்னுமாமொழி பாரத பெருமையும் பாரீர் மன்னு மாதவன் சரிதையை இடைக்கிடை வழங்குதாய் என்பதற்கு சேர்ந்தனர்.
வேண்டும் என்று ஆஹா. பாரே சந்தனர்.
தமிழிருந்த மக்கள் படித்தறிய வேண்டும் என்று பகவானுடைய பெருமை பக்கத்திற்கு பக்கம் சொல்லப்படுவதனால் இந்த காவியத்தை நான் எழுதினோம் என்று அந்த வில்லிபுத்தூருடைய பாதத்தை சிறுமர் கொண்டோம்.
என்று ஆமா. என்று ஆஹா.
நீர்வளம், நிலவளம், குடிவளம், சகல வளங்களும் ஒருங்கி அமையப்பட்டு விளங்கி வரக்கூடிய புண்ணிய கஷேத்திரம் விலங்கல்பட்டு மாநகரத்தின் நிலையிலே குடித்தனம் கொண்டு பஞ்ச ஈஸ்வரியா தோற்றப்படும்படியான அம்பிகைக்காக பிரித்து ஆலயத்தை உண்டு செய்து அஷ்டபத்திர மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி ஆண்டுகள் தோறும் இப்பெரும் வீர விழாவை சிறப்பான முறையிலே காப்புருவம் தரித்து திருக்கல்யாண காட்சியை முடித்து பாரத சொற்பொழிவு நடத்தி சிறப்பான முறையிலே இந்த அக்னி பெருவிழாவை நடத்தி வர முடியாத ஆலய நிர்வாகி குலதெய்வ பக்தர்கள் இந்நாட்டு தலைவர் மணியம் பிரசன்ட் என்ற தாய் தந்தைமார்கள்.
குடிவளம், ஆஹா. படியா. ஆ. நடத்தி ஆ. தரித்து முடித்து ஆஹா. ஆமா. வரும்படியான ஆஹா. பார்கள் அல்லாது
அது மட்டுமல்லாது இந்த பகுதியிலே நாடக பேர் ஆசான்களுக்கெல்லாம் ஆசானாய் தோற்றப்பட முடியாத தந்தைக்கு மேலாய் விளங்கி வரக்கூடிய ஐயா ராமரத்னம் ஐயாவுடைய பாதத்தை சிரமேற்கொண்டோம்.
தோற்றப்படும்படியான பாரத சொற்கள். ஆ. சூரியம்பேட்டை ராமரத்னம் ஐயா.
அப்புறம் ஐயாவுடைய பாதத்தை சிரமேற்கொண்டோம்.
கொண்டு
மற்றும் உள்ள கம்பெனி நாடக ஆசிரியர்களுக்கு உனக்கு மறுபரிவாளர் கோட்டான கோடி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்று இரவு விழாக்குழி விருப்பத்திற்கு இவர் மகாபாரத காவியத்திலே நாம் நடத்த முன்வந்திருக்கிற காவியம் என்னவென்றால்
ஆஹா. எனக்கு ஆ. எந்த இரவு நடத்தமான நாடகம்
துரியன் படுகளம் என்றும் அம்பாள் கூந்தல் முடிப்பு.
துரியன் படுகளம் என்றாம். ஆமா, 18ஆம் போர் சண்டை, 18ஆம் நாள் யுத்தம், துரியோதனன் படுகளம், அம்பாள் அம்பாள் துராபதி அம்மன் கூந்தல் முடிப்பு.
18ஆம் நாள் யுத்தம், துரியன் படுகளம், அம்பாள் கூந்தல் முடிப்பு, கூந்தல் முடிப்பு.
ஆமா.
இப்ப புண்ணிய சரித்திர சிற்றறிவாளிகள் நடத்த முன் வந்திருக்கின்றோம்.
ஆஹா.
ஏற்படும்படியான குற்றங்களை தங்கள் கிரகத்திலே ஒரு பிள்ளை தவறு செய்தால் எந்த விதமாக பொறுத்து காத்து ரட்சிக்கின்றீர்களோ அதுபோல எங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்று அவையோர்களை வணங்கி இப்ப நாடக கதாபாத்திரமாக தோற்றப்படும்படியான பாண்டு மக்களை ராஜாக்களை முதலில் விளங்கி வரக்கூடிய தர்மராய சபையாடி வருகிறார்.
ஆ. ஆஹா. ஆ. வணங்கி படியான விளங்கி வரக்கூடிய
தகுந்த முறையாக.
பாண்டவர்களே மூத்தோராக தர்மராய சபை நாடி வருவார்.